நான் நாற்பத்தி மூணு தெரியல நான் அம்மா அப்பா.
அது கிட்ட போய் பார்ப்போம். காலமையில பார்த்தால் இந்த உடற்பயிற்சி
அன்னைக்கு என்னதான் விருப்பம்?
நான் தரேன், இந்த வந்தா நான் தரேன்.
தூக்க வேண்டாமே. பிரான்ஸ்ல இருக்கிற ஒரு அம்மா வந்துட்டு அதாவது
அதுதான் கேக்கு இங்க கிடக்குறாக்கும். அப்படி.
வணக்கம்.
வணக்கம்.
மாடல் மாத்திக்கிறோம்.
அது ஒவ்வொரு வருஷத்துக்கு மாத்தணுமே
அதான் முடல் மாத்திட்டான்.
அப்ப நீங்க வணக்கம்.
ஆ சரியா, வணக்கம்.
ஓகே, இன்று தினம் நாங்கள் எங்க நிக்கணும் பாத்தீங்கன்னு சொன்னா வழமை போல வந்துட்டு எங்களுடைய வீட்டு முத்தத்துல அம்மா நிக்கிறோமே. நான் வாசலுக்குள்ள கேட்டுக்கு அம்மா நிக்கிறோம்.
ஓ கேட்டுக்கு. ஓ
உங்களுக்கு வந்துட்டு ஏன்னு பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய நாளை பிறகு வந்துட்டு கேட்டுக்கு வழியால் நிக்கிறோம் இல்லை, வளமே வந்து போறாங்க.
வெளியாக நிற்கிறேன்.
நான் வீடியோன்ற ரீசன்ல இன்றைக்கு கன நாளை புறம் வந்து நிக்கிறோமே நாங்க.
வீடு ஏனால சத்தியம் எக்கச்சக்கமான மாசமாக தான்.
ஓ கன நாளை புறம் வந்து ஓ நிறைய மாசம் ஆயிட்டு. அதாவது வந்துட்டு ஒரு நல்ல காரியம்னு சொன்னா வழி வாசலை தொடங்குறது நல்லம்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கிறோம் என்னங்கோ.
ஓ
ஓ அந்த காலத்துல எல்லாம் வந்துட்டு அம்மம்மாக்கள் சொல்றாங்க வெளியில தொடங்குறது நல்லம்மன்னு சொல்லி.
அந்த ஞாபகத்தை மறக்காம இருக்கிறேன்.
ஓ நாங்க பழச வந்து மறக்க மாட்டோம் அன்றைக்கு என்ன.
கண்டிப்பா அதுதான் உண்மை. ஒரு மனுஷனுக்கு அதுதான் தேவை, பழசம் மறக்கக்கூடாது.
ஆனா எங்களுக்கு சொல்லி தர்ற காக்கள் இல்லை, எங்களுக்கு சொல்லி தர்ற காக்கள் இல்லை.
ஆ அதுக்கு தான் எங்க விட அம்மம்மா இருக்கா வந்து கேட்டு சொல்லி தெரிஞ்சு கொள்வோம் நீங்களே.
ம்
நாங்க வயசு கூடன்னு சொன்னா அம்மம்மா தான் அப்ப அவ வந்து சொல்லுவா, அப்படி பழசில மறக்க கூடாது, இல்லை நீங்கள் ஞாபகத்துல செய்யுங்கன்னு சொல்லி.
ஆ கரெக்டா.
அப்ப அந்த ரீசன்ல வந்து நாங்க இப்ப அதை ஞாபகப்படுத்தி வந்து வாசலுக்கு வந்து நிக்கிறோம். அப்ப ஏன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இவ்வளவு கதைக்கிறீங்கள்டா என்ன விஷயத்துக்கு வாங்கணும்னு யோசிப்போம் பார்க்க எல்லாரும்.
கண்டிப்பா நான் தெரியுமா தான் யோசிப்போம்.
ஆஹ் அப்ப
எனக்கு அலம்பி கொண்டு நிற்கிறீர்கள் என்ன விஷயத்துக்கு?
அப்ப நீங்களும் சொல்றீங்க ஆம்பளாக்கள்.
என்ன அதான் ஒரு
எப்ப சொல்லுவாங்கன்னு ஒரு ஆவலா இருக்கும்.
ஆஹ் சரி.
ஆவலாக இருக்கும் இல்லை
அப்ப இன்றைக்கு பார்த்தா தெரியும், இன்றைய தினம் வந்துட்டு ஒரு முப்பத்தி ஓராம் தேதி அஞ்சாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைய தினம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா எங்க அம்மா என்ற, அதாவது என் அம்மா என்ற நாற்பத்தி மூன்று வயது பிறந்த நாள். என்னங்கோ
பிறந்த நாள்
நாற்பத்தி மூணு வயசும் ஆச்சு.
நாற்பத்தி மூணு வயசு பிறந்த நாள்.
நாற்பத்தி மூணு.
நான் நாற்பத்தி மூணு தெரியல நான் அம்மா அப்பாவுக்கு.
ம் அது கிட்ட போய் பார்ப்போம். இப்போ இப்போ இது ஆள் இல்லாமல் தெரியலைன்னா அங்கே யாரை பார்த்து சொல்லுவோம்.
அதுதானே. அப்ப உண்மைக்கு வந்துட்டு நாற்பத்தி மூணு வயசு பிறந்த நாள் தெரியும். காலப்போக்கு இல்லாம வந்துட்டு பிறந்த நாள்னு சொன்னாலே என்னன்னு தெரியாம இருந்தது. அப்ப மூன்று வருஷமா வந்து நாங்க தொடர்ச்சியா ஏதோ ஒரு வகையில சின்ன ஒரு கேக் வெட்டி இருந்தாலும் அதை வந்துட்டு செலிப்ரேட் பண்றோம். வந்துட்டு ஆரம்ப காலங்கள்ல வந்துட்டு அந்த பிறந்த நாள்னு சொன்னாலே என்னன்றே ஒரு தெரியாத ஒரு நிலைமையில இருந்தேன் நாங்க வீட்டுல.
உண்மையா உங்களோட வீட்லையும் எங்களோட வீட்லையும் அப்படித்தான்,
எல்லாட்ட இதுலயும் தான்
ஓ கண்டிப்பா.
எல்லாத்தையும் வாழ்க்கையிலும் அப்படித்தான்.
பிறகு
ஓ
எங்களுக்குமே ஒரு எனக்குமே ஒரு பிறந்த நாள் சொல்லி கேட்க பண்ணான்னு இப்போதான் நடக்கிறதெல்லாம் முன்னுள்ள காலங்களில் தெரியாது.
ஓ அதே மாதிரி வந்துட்டு எங்கன வீட்டையுமே வந்துட்டு எங்கன ஆரம்ப காலத்துல இருந்து ஒரு நாள் பார்த்து வந்துட்டு அம்மா கேக் வெட்டினது இல்லை.
தெரியா
அதே மாதிரி தான் எங்களுக்குமே வந்துட்டு வெட்டினது இல்லை. அப்ப இப்ப இந்த சேனல் திறந்ததுல இருந்து நாங்க என்ன சொல்றோம், ஒரு வீடியோ வருது மற்ற வந்துட்டு எங்களால முடிஞ்ச அளவுல கொஞ்சம் காசு கையில இருக்க வந்துட்டு நாங்கள் அம்மாவுக்கு செய்யணும்னு சொல்லி இப்ப வேலைக்கும் போறது தானே. அப்ப அந்த காசுல மிச்சம் பிடிச்சு உண்மைக்கு வந்துட்டு அம்மாவுக்கு ஒரு கேக் வெட்டணும்னு சொல்லி போன முறையுமே வந்து செஞ்சு நாங்க. அதுக்கு போன முறை வந்து டெக்கரேட் பண்ணி வந்துட்டு உள்ளுக்கு செஞ்சு நாங்கள். அது அப்புறம் வந்து கொஞ்சம் வசதிகள் இல்லாத ரீசன்ல வந்துட்டு வெளியில வச்சு சும்மா கேக் வெட்டினாங்க. அதே மாதிரி இந்த முறையுமே வந்துட்டு நார்மலா ஒரு எங்கண்ட குடும்பங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு நார்மலா வந்து கேக் வெட்டுவோம். என்ன இப்ப ஆடம்பரமா வந்து செய்ய தேவையில்லை தானே நாங்க இருக்க நாங்கள்.
என்ன ஆரம்ப இதை விட பெறும் எங்களுக்கு
ம் அப்ப ஜெயராமுக்கு வந்துட்டு ஜெயராமண்ணாக்கு வந்து அழைப்புதல்கள் வந்துட்டு வந்து கொண்டிருக்கு இப்பவுமே.
வந்து அதை விட என்ன பிறந்த நாள் நாளில் பிறந்தாங்க.
என்ன மிஸ் பண்றாங்க படிக்கணுமோ?
ஓ ஓ
ஓ மிஸ் பண்றது உங்க அம்மாட்ட கொடுக்கட்டா?
ஆ சரி சரி. அப்போ வந்துட்டு பாருங்க, அப்படி வந்துட்டு நல்ல ஒரு உறவுகளுமே வந்து நாங்கள் சம்பாதிச்சிருக்கோம். இப்போ ஜெயராமண்ணா கிடக்கிற மாதிரி தான் எனக்கு எடுத்த மகள் எடுத்து எல்லாமே வந்து கதைச்சு விஷ் பண்ணணும். எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய நன்றி. மிக எத்தனை உறவுகள் வந்துட்டு இரவு கூட வந்துட்டு வாட்ஸ்அப்லேயும் சரிதான், மற்றும் வந்து அம்மாவோட கால் பண்ணி வந்து விஷ் பண்ணினோம். எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய நன்றி. நாங்கள் இப்போ நாங்கள் வந்து விஷ் பண்ணுறதே ஒரு பெரிய ஒரு விஷயமா தான் நாங்கள் நினைக்கணுமே.
ஆ கண்டிப்பாக.
நாங்கள் அது பெரிய ஒரு விஷயம்.
ஓ கண்டிப்பாக எனக்கு போகணும்.
அப்படி இருக்க வந்து இப்போ நாங்கள் அம்மா கேக் வெட்ட போகிறோம். அதை தான் நீங்களுமே வந்து பார்க்க போறீங்க. மிக தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. வீடியோ போறதுக்கு முன்னே சேனல்காரன் பெஸ்ட் டைம் பாருங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல பெல் பண்ண கூடியு சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். உண்மையாக நாங்கள் அந்த கேக்கெல்லாம் வெட்டுறோன்னு சொன்னால் ஏதோ ஒரு வகையில் நீங்களுமே வந்து ஒரு காரணமாக இருக்கிறீங்களே எல்லாருமே.
கண்டிப்பாக வேண்டிய காரணம் இல்லாட்டி செய்யலை உண்மை. அது ஒரு ஆதரவன்.
ம் கண்டிப்பாக உண்மைக்கு வந்து இப்போ நாங்கள் கணக்கு கதைச்சு கொள்ளாமல் உள்ளே போய் அம்மாவோட கதைச்சு என்ன மாதிரின்னு சொல்லி கேட்கலாமே வந்து வெட்டலாமே.
கண்டிப்பாக.
நாங்கள் வித்தியாசமான முறையில் வந்து கேக்கெல்லாம் செஞ்சு வச்சிருக்கோம்.
ஓ
அதையுமே வந்துட்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ நாங்கள் உள்ள போய் அம்மாவோட கதைக்கலாம். என்ன பார்த்தா தெரியும். இப்போ வந்துட்டு பிறந்தக்கார அக்கா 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 வந்து இதுல நிக்கிறேன்.
ஆ, அக்கா மாத்திட்டான் பேரு.
நம்ம அப்ப
இவருக்கு இப்போ எத்தனாவது வயது?
நாற்பத்தி மூணு
இருபத்தி மூணு.
உண்மையா அதான் இருபத்தி மூணு தான் கிடக்கு.
பா- மாமா
இருபத்தி மூணு பாத்துக்க.
இல்லை இல்லை அம்மா
நான்
இல்ல உண்மையிலேயே வந்துட்டு அப்படித்தான் யாருன்னு சொல்லி நம்ம வயசு குறைஞ்ச மாதிரி தான் வந்து எல்லாம் சொல்லி வேணும்.
என்ன என்ன ஏன் உண்மை உண்மை. ஓ
வேணும்னு சொன்னா அந்த நாங்க வந்துட்டு
நாங்கெல்லாம் கூட்டி போட்டு கிடக்குது வயசு.
ஆ சரி
நாங்க அந்த வயதை வந்து காட்டி கொடுக்க மாட்டோம் என்றைக்குமே. எங்க ஆக்களுக்கு பார்க்க போனா எல்லாருமே வந்துட்டு பாக்குறாங்க யோசிப்பினம். என்னன்னு சொல்ற, வயசு கூட இருந்தாலும் பாக்க ஒரு கணிக்க ஒரு வயசு வந்து மட்டமா தான் கணிப்பினம்.
திரும்பிடும்.
அதாவது இளமை எப்பயுமே
கவனம் அந்த பூச்சாண்டி
ஏ அது மாத்திரமே
வந்து இளமை.
ஆ,
குத்தப்படியில நீங்க தள்ளி கொண்டு
இன்றைக்கு
இவர் அண்ணா, நான்
வரும்.
அது மாத்திரமே இல்லை, இன்னைக்கு அம்மம்மா நிற்கிறா,
அக்கா.
ஓ
அவங்க எனக்கு எழுபத்தி ரெண்டு வயசாச்சு. யாரும் பார்த்து சொல்லுவீங்களோ?
அன்னைக்கு போக
குறைஞ்சே நம்ம நம்ம ஐம்பது வயசுன்னு சொல்லி
அம்மான்னு சொல்லி அவன் இன்னைக்கு என்ன ரீசன்ல நிக்கிறான்னு பாருங்க.
அன்னைக்கு அப்படிதான் காய்ச்சல். அதுதான் இப்பவும்
இப்படி வரப்போறான்னு நீங்கள் பாருங்க.
மாமா.
ஆ
இப்பவும் இப்போ சொன்ன நம்ம மாட்டேங்க ஒற்றை காலில் நிப்பா.
ஒற்றை ஒற்றை காலம் சடை குத்தாடு நிற்கிறான்.
ஓ ஒற்றை காலில்
மாமா
காலமேல பார்த்தால் இந்த உடற்பயிற்சி செய்கிறான்.
யோகா யோகா.
ஆமாமா, ஏன் அப்ப தூளோட சார்ஜ் பண்ணிக்கிறா?
யோகா யோகா.
இது அவன் சாயந்தரம் பார்க்கிறான், என்ன நடக்குதுன்னு பார்க்கிறான்.
ஆ சரி. ஆ அப்ப வந்து இப்ப அம்மா வந்து நிக்கிறா. அப்ப அம்மாவுக்கு வந்து வந்தோம் நாங்கள் வாழ்த்தோம் திரும்பி என்ன நீங்க
ஆ
கண்டிப்பா கண்டிப்பா உங்களுக்கு யார்
மிஸ் பண்ணீங்களா காலமே?
ஓ
முதலாவது நான் கேட்டுப்பேன்.
ஆமா வயசு கையில மிஸ் பண்ண வரும்.
போயிட்டான்.
கிளியப்பா, இது வரைக்கும் சொல்லவே இல்ல. எத்தனையோ நாளா சொன்ன அடி உனா பிறந்த நாள் உனா பிறந்த ஓ அப்படித்தான் சொன்ன.
அதை விட வேற
இதுக்கு மாமா
அப்ப நான் சொல்லிட்டு
கொண்டு
முட்குட்டியா சொன்னார் எங்களுக்கு எல்லாருக்குமே.
நீங்க சொல்லாத காரணம் இப்ப வீடியோ எடுக்கிற ரீசன்ல அதுல ஃபர்ஸ்ட் டைம் மிஸ் பண்றேன்.
ஓ
அது வந்து ஒரு சர்ப்ரைஸ் ஆகும்னா நீங்க மிஸ் பண்ணல இல்ல.
ஆ பாத்தி பிடிச்சிட்டு அப்படி நான் எதிர்பார்க்க இல்லை.
இப்ப மிஸ் பண்ணுங்க, இப்ப மிஸ் பண்ணி விடுங்க.
கண்டிப்பா
ஆ
ஆ பிறந்த நாள் வாழ்த்து தம்மா, நீங்களும் தாங்க
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்
ஆ
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்ன?
வாழ்த்துக்கள்.
சரி அண்ணா.
சரி ஆமா என்ன அப்புறம் புதுசா பாக்குற யோசிப்பேன் அக்கா தம்பி போல எனக்கு என்ன?
பாத்தியா? ஓ
சரியா. இப்ப நாங்க பார்த்தா தெரியும் இந்த கேக் தான் வந்துட்டு ஓட பண்ணிக்க. முன்னுக்கு பார்த்தா தெரியும் ஒரு பண்டி குட்டி ஒன்று இருக்கு பாருங்க, சங்கிலி எல்லாம் போட்டுக்கொண்டு இந்த பண் ஓ இந்த அம்மா இந்த பண்டு குட்டி எடுத்து இந்த துடுப்பு போல எல்லாம்
இந்த தோட்டம் போட்டுருக்கா. ம்
ம் இதுதான் இதுதான்.
ஆ இங்கே எங்கள் அம்மாவுக்கு வந்து ஒரு உடுப்பெல்லாம் எடுத்து கொடுத்தாங்க.
அதே கத்தியால ஊட்டி காட்டுறீங்க.
எப்படி கிடப்பாங்க உடுப்பு, இந்த உடுப்பு எப்படி இருந்துச்சு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உண்மைக்கு வந்துட்டு நல்ல ஒரு செலெக்ஷன்ல வந்து எடுத்து நாம மணியாக தான் கிடக்கு உடுப்பு என்ன.
ஓ சொட்டு அடிப்பாங்க, அடிக்கல பஞ்சாயத்து
இல்லை இப்போ நான் என்னது எடுத்தேன்டா, இப்போ நீங்கள் சொட்டு அடிச்சு விட்டீங்கன்னா இன்னும் வயசு குறைஞ்ச மாதிரி இருக்கும் விளங்குது. இப்படி போட கொஞ்சம் வடிவா இருக்கும்.
ஆ கொஞ்சம் பிட்டானடா என்ன? ஓ அது
அதுக்காக தான் நான் செஞ்சேன். அப்போ கேக்கை கொண்டு வந்து காட்டுறாங்க கிட்டே இருக்கா. இங்கே பாருங்க, இதுதான் வந்துட்டு அனிதா செஞ்ச கேக்கு. இது இந்த கேக்குக்கு பின்னால நிறைய கதைகள் இருக்கு, நான் அதை எல்லாத்தையும் சொல்லுவேன் பாருங்க. நல்ல ஒரு வடிவான கேக், ஒரு நீல கலர் கேக். அந்த கிட்ட ஒரு சூமான பாட்டு பாட்டு முடியோக்கா.
ரெண்டு சட்டை மாதிரி கொஞ்சம் வித்தியாசம்.
இங்கே பாருங்க, நான் என்னத்துக்கு அந்த நீலம் கலந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா சொன்னா, இங்கே பாருங்க, அம்மா அந்த சட்டையுமே வந்துட்டு நல்லா காட்டுறானு தம்பி.
காட்டுவான் காட்டுவான்.
அம்மா அந்த சட்டையுமே வந்து நீலங்கள் கிடக்கிறதால வந்து நாங்கள் நீல கலர் வந்து கலந்து அடிச்சு நாங்கள் பச்சையுமே வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கத்தி வந்து பச்சையாக இருக்கிறதால வந்து பச்சை கலர்ல தான் வந்து இது கொழுகினாங்களே நாங்கள்.
ம்
சரி, இப்போ நாங்கள் வந்து கணக்கை கதைச்சு கொள்ளாம கேட்க வருவோமே.
ம்
அம்மா கேக்கே பார்க்காங்க, கேமராவையும் பாருங்க.
நான் கேட்க பார்க்கல, நான் இந்த ஜிமிக்கி பார்த்தேன்.
ஆ சிமிக்கி நல்லா கிடக்கு என்ன.
அப்ப எடுத்து காதுல விட்டு கொழி விடுமா?
ம்
சரி ஓகே, நாங்கள் இப்போ வந்து கேக்கை நம்ம என்ன வெட்டுவோமே. இப்போ நாங்கள் கேக்கை கட் பண்ணுவோமே அம்மா.
ம் கொளுத்துவோம்.
கொளுத்துங்க, கதைக்கம்மா நீங்கள் கொளுத்துரும்
ஆக குடியாக்க ஒரு தரம் இல்லை எல்லாரும்.
கதைங்க அம்மா, வெட்டுங்க அம்மா, தலையெல்லாம் சுத்துங்க அம்மா.
வெட்டேங்க பாட்டு படிக்கிறது
இப்போ நாங்கள் இளமையெல்லாம் கதைச்சாங்க, அப்புறம் நான் ஒரு பட்டாலும் நீங்கள் தலையை சுத்துங்க அடுத்த ஒருக்கா.
ம் ம்
என்ன?
மற்ற மற்ற எடுத்து கொளுத்துங்க அம்மா. அதில் ரைட் அம்மா, தலையை சுத்துங்க அடுத்து பக்கம்.
அதான் குத்தன அப்படி டக்குனு வாயில வச்சு
ஒருக்கா சுத்துங்க, ஒருக்கா சுத்துங்க, அப்படியே சுத்துங்க அடுத்து.
கட்டு கொட்டி போடுதுக்கா
கொட்டுப்படுது இந்தி அப்பு பயந்ததுகள். ரைட்
கேட்க வாட்டி
நெருப்பல்ல.
வெட்டுங்கம்மா கேக்கு,
ம்
பாடுங்க.
ஆ happy
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அம்மா,
cake கவனம் தெரியும்.
அடிச்சு முடிஞ்சு விடு.
birthday to you.
Tongue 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 tongue.
சரி என்ன பாப்போம், தலையில் படையில இந்த முறை.
ம்
வாங்கோ, முதல்ல கேட்க நான் சாப்பிடுவோம்.
படையில படம் இல்லையா படம் இல்லையா?
இங்கே பாருங்க உண்மையா கேக்கெல்லாம் வந்துட்டு பஞ்சுகளாக கிடக்குது எல்லா இடம். இது ரோஸ் கலர் பஞ்சு பார்த்தீங்களா, வித்தியாசமாக தான் பண்ணு. வட்டி சாப்பிடுங்க ஒருக்கா, சாப்பிடுங்க.
சாப்பிடுடா சாப்பிடுடா.
சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. இந்த கேக் என்ன தர பரவாயில்ல
சரி சாப்பிடுங்க வட்டி, நீங்கள் சாப்பிட்டா தான் நாங்கள் வருவோம்.
என்ன பஞ்சு பொறி ரத்தி எல்லாம் பிடிக்கு.
அதான் அப்படியே ஃபஸ்ட்டு. ஆமாம்மா போங்க, அப்படியே
அப்பமா போங்க.
விருப்பம் குறைவு.
அப்பம்மா வாங்கோ.
படம் கொடுக்க போ, நீங்கள் போய் சாப்பிட்டுட்டு வாங்க.
தாய்க்கு மகளுக்கும் தாய்க்கு மகளுக்கும் வித்தியாசம் இல்லாம போ போய் போங்க கதையா.
ஐயா
சரி சீதுங்க.
உண்மையான பாருங்க, தாயும் மகளும் கொண்டு சொன்னாக்கி எப்படி நிக்கிறான் அப்பம்மா என்ன பின்ன?
ம் நல்லா இருந்து விடாத
ஓ
ஆனா சட்டை
நிக்கா.
ஓ
புதுசா கிடாக்கு போட
ஆமாம் ஆ
ஆமா ஹாப்பி birthday சொல்லல உங்க.
கேட்க போயிட்டு கேட்க போயிட்டு ரெண்டாவது
ஆமா நான் நினைச்சேன் கேக் பிரிட்ட போறா வாக்கு மட்டும்.
கேக்கு கேக்கை வெட்டி வெட்டி குழைக்கிறான் இதை வச்சு.
ஆமா இந்த பக்கம் டல்லா என்ன கிடக்கு தீத்துங்க.
இல்ல அம்மா கொடுத்துட்டேன்.
சரி அப்ப நாங்க வரட்டுமே.
வாங்க.
அப்ப அப்படி செல்லக்கிலே தீத்திட்டு வாங்க.
நீங்கள் எப்படி
சரி சரிங்க கோவிந்தி தோணுமே
ம் தீத்திட்டு வாங்க. பா தான் அக்கா இல்லை, மூத்த அக்கா இல்லை.
அவன் டக்குன்னு போட்டான் பாத்தி அவன்
அம்மா போனேன் அப்பமா அதில் போனேனே.
நான் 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 கொஞ்சமா மாமா என்ன.
இப்படி வாங்க, இப்படி அப்ப போன நீ போன போன
கொஞ்சம் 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 ஆ ஆ
ம் சாப்பிடுங்கோ.
அப்போ
ஆ
ஐயோ அப்பமா சுகர் இல்ல.
உனக்கு கொஞ்சம் பெருசா வைக்கிறேன்.
ஓ
ஏற்கனவே விருப்பம் தான்.
அதுதான்.
அதை சாப்பிடு சாப்பிடு.
சரிங்க. என்ன கருத்தெல்லாம் சொல்ல போறீங்களே?
கருத்து என்ன சொல்ல கிடக்கு, இன்றைக்கு அவங்க ஒரு பிறந்தநாள் வாழ்த்துன்னு சொல்லி கொடுக்க வேண்டியானா?
ஆண்டி அம்மா அம்மா வேண்டாம்னு சொல்லிக்கலாம் தானே நம்ம. ஆமா வேண்டாம்னு சொல்லிக்க மாட்டீங்களா இப்ப?
அவ சொல்ல தெரியும் தானே.
ஃபேமிலியில வேண்டாம்ன்ற சொல்ல பழக்கம் இல்லை.
இல்ல என்ன?
வேண்டிதான் பழக்கம்.
சரி என்ன சரி இப்ப நாங்களுமே வந்துட்டு தீத்துவோம் என்ன கேட்கல. ஓகே அப்ப நாங்களுமே கேட்க தீத்துவோம் என்னம்மா. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மா.
எத்தனை நேரம் தான் வாழ்த்துக்கள்
வர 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 வாழ்த்துக்கள் சொன்னா உங்களுக்குமே வந்து புண்ணியம் இல்ல. ஆ, அப்ப உம்மாண்டு தாங்க.
ஆ.
ஆ பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கேட்க கொஞ்சம் மாத்திட்டுங்க அம்மா. அந்த எண்ணங்கள் இல்ல தெரியுமோ?
சரி, அந்த பிள்ளைக்கு அந்த பிள்ளைக்கு கவலை.
எப்ப வந்து நீ ஐயா? யார் ஃபர்ஸ்ட் விஷ் பண்ண இரவு?
விடுத்த பாருங்க பெருசு முட்டு கொடுத்து நிக்கிறீங்க.
நிப்பாடுங்க பொம்மை.
நிக்காது.
இது நிக்காது.
அடம் பிடிக்குது, கேட்க
பண்டிகை பண்டிகை கோவம் வந்துட்டு தலையை குத்து.
ஓ,
இந்தாங்க, ஆமா, கொஞ்சம் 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 கொஞ்சம்.
ஐயோ அப்ப
ஏனம்மா நாக்கெல்லாம் கருப்பா கிடக்கு.
அம்மாட்ட முகம் தெரியல.
சரி ஓகே. அப்ப கிஃப்ட் வந்து அம்மாவுக்கு நான் வந்து இருக்கு, நான் கடைசியா வந்து காட்டுறேன். இப்ப ஒவ்வொரு ஆக்களா கேட்க தீத்தட்டும், கடைசியா வந்து கிஃப்ட் பார்ப்பேன் அம்மா. சரி ஓகே. இப்ப அத்தையாக்கள் வாங்க பாப்போம்.
அத்தை வாங்கோ.
அத்தை போங்கோ, மாமா போங்கோ.
வாழ்த்துக்கள். ம், அன்னைக்கு என்னதான் விருப்பம்.
ஆ.
அது மாமா
அது சொல்லி தேவையில்ல.
அது சஸ்மினே தெரியல, இதை பாவம் கையெல்லாம் கொடுக்குறான் மேசை. ஆமா அப்புறம் என்ன
முழுக்க விழுத்த போறான் இவன்.
மாமா கையெல்லாம் கொடுங்க உன் தங்கச்சிக்கு பிறந்த நாள் இல்லை.
நீ கண்ணா காண்டுட்டீங்க.
அச்சா புள்ள சொல்லி விடுங்க தம்பி இருக்கா.
அத்தை வெட்டுற ஒரு மாசம்.
ஐயோ
ஆ.
சரி என்ன?
ஆமாம்.
ஆமா அப்புறம் என்ன?
சரி.
ம் எதுவும் கதைக்க போறீங்களா? சொ- சொல்ல வர மாதிரி கிடக்குது விளங்கல எனக்கு. சொல்லுங்க.
இல்ல வா சொன்னவா தண்ணியில பாசமாண்டு.
ஆ
அது வீட்டுக்கு வரும்போது கடைக்குட்டியா இருந்தது தானே.
அதான்.
வா உண்டா அப்படி பிள்ளைய மச்சால் மேல ச- பாசம் இல்லையாண்டு இல்ல, என்றைக்குமே பாசம் இருக்குது.
ம். ஆ ம் ஆனா அந்த பாசத்தை நீங்க வழிகாட்டுற மாதிரி பாட்டு பாடி வழிகாட்டலாம். ஒரு பாட்டு கிடக்கு தெரியுமே.
மாமா இல்ல பக்கத்துல.
மாமா நீங்க அந்த பண்டியாக்கு ஐயோ பண்டி எல்லாம் சரி பண்டி சரி பாவம். அத இதுல தன் தான் செஞ்ச புண்ணியத்துக்கு அனுபவிக்குது கிடந்ததுல என்ன கேக்கு சாப்பிடுது என்ன?
இல்ல கேக்கு சாப்பிட்டு
சரி ஓகே.
அடம் இல்ல பிடிக்குது.
ம் சரி அப்ப அம்மு வாங்க அம்மு. சரி அம்மு தீத்துங்கோ.
கேக் எப்படி கம்மு?
நல்ல சொப்டா இருக்கு.
நல்ல சாஃப்டா இருக்கு.
இல்ல நீங்களா பாமண்ட எல்லாரும்
சாப்பிட்டு பார்த்து கேக் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கட இதுல செய்த.
ம்
நல்லா என்ன கதை தெரியல சாண்டு
தீ தீத்துங்க அம்மு.
தீத்திட்டாது.
தீத்திட்டீங்க தீத்துங்க. ஆ சரி, சீத்தி ஆச்சு. அணிஞ்சு பாருங்க. உண்மை கேக் இல்லாத ஒரு கண்ணா கிடக்கு. அனிதா செஞ்ச கேக் தான் உண்மைக்கு வந்துட்டு வேற லெவல்ல கிடக்கு. என்ன?
அனிதா மாதிரியே ரவுண்டா கிடக்கு பாருங்க கேக்கு.
ஓ
விட்டால் இல்ல நின்றா புழுக்க தின்னுட்டு போயிடுவான்.
ஆ சரி என்ன ஆ அப்ப ஜெயராமண்ணா அப்படி நீங்க போங்க. கைந்தண்ணா நீங்க போங்க. அப்படி தீத்தி விடுங்க. கைந்தண்ணா போங்க. கிஃப்ட் ஒன்று கொடுக்க வேண்டாமே?
நான் தரேன், இந்த ஆள் வந்தா நான் தரேன்.
என்ன இந்த ஆளன்ற
கிஃப்ட் ஒன்று கொடுக்க வேண்டாமே?
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஜெயராம் எனக்கு ஒரு விருப்பம் வேண்டாம், நீ வந்ததே சந்தோஷம்.
நான் தான் அந்த இது அந்த நான் அதை மறைக்கிறீங்க.
எது
அப்ப நான் வந்த சந்தோஷம் இல்லையா?
அட ஆ
இங்க பாருங்க செல்ல குட்டிகள் எல்லாம்
கால பக்கம் கிண்டி எடுக்கும்.
என்ன செய்யற?
கேக்குக்குன்ற அது மேல பேப்பர் இல்லை.
இது இவ்வளவு தாழ்வத்துல விட்டு கிடக்கு.
நாம தான் எனக்கு அடிப்பேன் நான்.
ஆ
இணையவா
ம் ஆவண்டடா ஆவண்டு நீ தந்தனான் இல்ல முதல்
இந்த நான் தான் சாப்பிடுறேன்.
ஆ
என்ன தந்த மாதிரி கிடந்தது.
சித்திக்கு எத்தனை வயசு? இருபத்தி நாற்பத்தி மூணு.
நாற்பத்தி மூணு.
முப்பத்தி நாலு மார்க் முடியும்.
செல்லக்கிளி இப்போ காணையில சிலமன காணையில எங்க?
அது என்ன இது தந்தமா புரியல.
ஆ
இது என்ன கன்னடமா கிடக்கு?
சரி ஓகே.
சரி, அப்ப கொஞ்சம் கிஃப்ட் மாரி இருக்கு, அதை நாங்கள் கொடுப்போம். என்ன இது நானுமே வந்துட்டு அம்மாவுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று வந்து கொடுக்க போறேன்னு பாருங்க. உண்மைக்குமே அம்மாவுக்கு வந்து தெரியாது. அதுக்குள்ள என்ன நாங்கள் ஒழிச்சு தான் வந்து வச்சிருந்தோம். நாங்கள் அம்மா தெரியாது கத்துவா இல்லை சும்மா காசு செலவழிச்சா. அப்போ நான் வந்து அடிச்சு நான் தெரியும். இப்போ அடிச்ச இடத்துல வந்துட்டு இப்போ எனக்கு வீட்டை வந்துட்டு அந்த கண்ணாடியில் வந்துட்டு ஒன்றுமே இல்லை, பிரேம இல்லை, ஒன்றுமே இல்லை. அப்போ இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்குன்னு சொல்லி வந்துட்டு அடிச்சு நானுங்க. உங்களுக்கு தெரியுமே இல்லைங்க?
என்ன தெரியும்?
உங்களுக்கு தெரியுமே இல்லை?
ஓ நான் நேற்று வந்துட்டேன்.
ஆமா நேற்று அடைஞ்சிட்டீங்க. அப்ப எடுத்து பார்ப்போம் என்ன மாதிரி
ஓமம் ஓ கண்டிப்பாக இப்போ வாப்பம்
எங்க அம்மா கைதெல்லாம் சாட்டி சிரிக்கிறேன்.
அம்மா குனிஞ்சாடுறா.
அங்க பொம்மை குட்டி தலை குத்தன விழுந்து போட்டாவன்.
பொம்மை விட்டுட்டு செலவு விழுந்து போய் சிரிக்கிறாங்க ஐயா.
ஆ
அதான் வேற இதே தலை குத்தம்
ஆ சரி. அப்ப இந்த கவிதைகள் வாசிக்கிறேன்னா உங்க அத்தைக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் என்ன. இப்ப அதால நான் அத்தையை வந்து கூப்பிட்டேன் இந்த வாசிக்கிறாக்காண்டி என்ன.
ம்
சரி எடுப்போம்.
ம்
எப்படி அம்மா?
அதான்
எப்படி அம்மா?
தரம் தரம்
எல்லாம் கண்ணு கண்ணாடி எல்லாம் போட்டு செய்திருக்கிறாங்க.
சரியே அம்மா. எப்படி அம்மா? அந்த பொடியன் வடிவே அம்மா, அந்த பொடியன்
இல்ல இந்த பொடி நம்பர் இது
கிட்ட கொண்டு வந்து காட்டுறாடே.
அதை கொண்டு தொங்கெல்லாம் வச்சிருது.
இப்போ இதான் வந்துட்டு நாங்க செஞ்ச பிரேம் உண்மைக்கு வந்து நல்ல ஒரு வடிவான பிரேமா தமிழ் செஞ்ச நாங்கள்.
ம் இங்க இவன் தான் வடிவு.
அப்ப அதுல ஒரு கவிதை ஒன்று சரி அம்மா காண்டி வந்து ஒரு சின்ன ஒரு கவிதை ஒன்று வந்துட்டு நான் அதில் அட் பண்ணி நான் பாருங்க. அழகான முகம், ஆனந்த புன்னகை, அவள்
ஐயோ
ரெண்டும் போய்
தொட்ட கதையை வாசிக்க குழப்பினா பிறகு கவிதை மாதிரி வராது, வேற மாதிரி வந்துடும்.
அது கவிதையை வாசிக்கணும். நீங்க என்ன
இல்ல இல்ல
சரி அப்ப வாசிங்க நீங்கள் வாங்க.
உச்சரிக்கிறீ? வாசிக்கிட்ட நீ வாசி வாசி வாசி.
அழகான முகம், ஆனந்த புன்னகை, அவள் தொட்ட இடமெல்லாம் கனிவே ஊறியவை, கண்ணீரை கசக்கி மகிழ்ச்சியை கொடுக்கும் அம்மா என்றொரு மந்திரம் உள்ளது உயிரில்.
இது அழாத.
சித்தி அழுகிற மாதிரி கிடக்கு.
வடிய விழிகளை விழித்தாள் அவள், வாடிய மனதை வாழ வைத்தாள் அவள், சத்தமில்லா பல தியாகங்கள் சந்தோஷம் மட்டும் எனக்கு தந்தவள் அம்மா.
குத்துக்கணும் அடிக்கு.
சி அவள்.
Super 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 super.
Super.
இப்ப என்ன சொல்ல வாரீங்க?
எனக்கு இந்த கவிதை எனக்கே வந்து மாதிரியா விளங்கல. ஆனா வாசிச்சு நான்
இல்ல உண்மைதான்.
ம்.
விளக்கம் சொல்லுங்க அப்படின்ட்டு.
அழகான முகம், அன்பாக உங்களை கவனிச்சது,
எல்லாம் போய்
ஆ
மற்றது எவ்வளவு துன்பங்கள் கஷ்டங்கள் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிள்ளைகளை நல்ல மாதிரி வழி
ம்
இந்த பொம்மையை கிடத்தி போட்டு போட்டா.
நடத்தி இன்றைக்கு இந்த இடத்தை நிற்கிறீங்கள் என்று சொன்னதை நீங்கள் கவிதை மூலம் சொல்லி தந்திருக்கிறீங்க.
சரி சரி சரி.
சரியா. அப்ப அதுக்கேற்ற மாதிரி தான் ஒரு கவிதையை வந்து நான் வந்துட்டு
மற்றது அம்மா என்றாலே அப்படித்தான். அம்மா ஸ்தானம் வந்து வைக்குமே ஒரு புன்னகை உள்ளதான்.
ம் அதானே என்ன கேட்க மறைக்க கூடாது நாங்கள். அப்ப எப்படி வைப்போம்?
அது எப்படி வைப்போம்?
இப்படி வைப்போம் என்ன
ம்.
விழுந்தா சரி, அப்ப குருவி கொஞ்சம் கடைக்கு.
சோடா பொடி
விழுந்தா அப்படிதான் வந்து அழகான அம்மா
விழாது விழாது விழாது. அம்மா
இது
கீழே விழுந்து போனா
கையில பார்த்து செஞ்சுருக்கீங்களா?
அதுல இருந்து பார்க்க
ஓ
கண்ணாடி
நான் கேக்கு இங்க கிடக்குதாக்கும். அப்படி இங்க இதுல வந்து பார்த்தா தானே தெரியும்.
அது தோண்டி கொண்டு போடு. அது சுரங்க
கேக்கு
உள்ளால புதைஞ்சு போட்டு
மாதிரி சுரங்க மாதிரி போயிட்டு.
உள்ளா இருக்கும்.
உள்ளால சுரங்கமா போயிட்டு
ஓ
அதுதானே. அப்ப அடுத்ததுமே வந்துட்டு என்ன ஒரு கிஃப்ட் வந்துட்டு இருக்கு, அதையுமே நாங்கள் காட்டுவோமே நாங்க என்ன மாதிரின்னு சொல்லி.
அந்த காலத்தானே ஒன்று.
ஓகே நில்லுங்க, அப்படியே வார லைன்ல நில்லுங்க வாரேன்.
ம்.
லைன்ல அத்தை சொன்னாங்க.
உள்ள பாட்டு கேக்குறீங்க
ஆ கொடுத்தார் போன்.
இது என்ன வைக்க போறேன்?
இல்ல இல்ல
அப்படியே கையில தூக்கி கொண்டு போ.
அது கையில காட்டிட்டாக்கான கீழே வைப்பேன்.
அரோகரா.
ஆ, இதுல
இங்க பாருங்க, இங்க
இப்படி வைக்க.
இல்ல வைங்க.
காட்டி போட்டு இங்க பார்த்தா தெரியும்.
ஆ,
இது வந்துட்டு உண்மைக்கு வந்துட்டு பிரான்ஸ்ல இருக்கிற ஒரு அம்மா வந்துட்டு, அதாவது வந்து நாகராணி அம்மா, நாவராணி அம்மாவோ நாகராணி அம்மா,
டிவி நவராணி நவராணி அம்மா
நவராணி அம்மா.
நவராணி அம்மா வந்துட்டு அம்மாக்கா வந்து பிறந்த நாளைக்கு வாங்கி கொடுத்துருக்கோம்.
பாத்தியோ
அதாவது அந்த கேக்குகள் வந்துட்டு ஒர்க் பண்ற மாதிரி உண்மைக்கு வந்து அந்த இந்த மிஷின்லயே வந்துட்டு காலமனை எடுத்து கொடுக்க அம்மா சொன்னா தண்டை கேக்கை வந்துட்டு இந்த மிஷின்ல நான் ஒர்க் பண்ணி பார்க்கணும்னு சொல்லி. அப்ப அதே மாதிரி வந்து இந்த கேக் வந்து நல்ல சொப்டா வந்து வந்திருக்குது. இது தானம்மா வந்திருக்கு. அது பிடிச்சி பாருங்க அம்மாக்கா, பிடிங்க பாப்போம் கையால பிடிங்க.
ஓ பாருங்க, இதுல வையுங்கோ.
இதுல இதுல வைங்க உங்களுக்கு.
இது கேக்கான எல்லாம் பிரண்டு போடும். இதை வை.
அப்ப இதுல வைப்போமே.
ம்
சரியா. இப்ப இந்த இதையுமே வந்துட்டு சந்து கிடக்கு. மிக நாங்கள் ஒர்க் பண்ற ஆளா வந்து எல்லாம் உடைச்சு வச்சு நாங்க புதுசா தான் எடுத்தது என்ன இங்கடா வேற தானே.
ஏன் இந்த பையங்களாம் இருக்குதான் எனக்கு சீலெல்லாம்.
சரி கவனம் கவனம் விழுந்தாலுமே. ஓகே. அப்ப அதுவுமே வந்துட்டு இருக்கணும். இப்ப அக்காக்களுமே வந்துட்டு சொல்லிச்சு நம்ம தாங்க கேக்கு வந்துட்டு தீத்த வரலாமண்டு. அப்ப என்ன அவைகளுக்கான வெயிட் பண்ணுவோமே, என்ன செய்வோம்?
வீடியோ முடிச்சு விடுங்க, வந்தோடனே ஜாயின் பண்ணி விடுங்க.
ஆ சரி. அப்ப வந்துட்டு இந்த வீடியோவுமே வந்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்துட்டு நார்மலா வந்துட்டு ஒரு சிம்பிளா வந்து ஒரு பிறந்தநாள் கொண்டாட்டம் என்ன
இந்த அம்மா தந்தவாக்கு நன்றி. என்ன
ஓ நீங்கள் அம்மாவுக்கு பாட போறீங்க
என்ன விதுசன்,
என்னது?
சொன்னீங்க முடியும்.
இந்த அம்மா இதை செய்ததுக்கு வந்து
ஓ மிகப்பெரிய நன்றி. என்ன உண்மைக்கு வந்துட்டு பெரிய நன்றி அம்மா.
அவ அடுத்து கதைக்கிறவா தானே.
நாங்கள்
இப்ப இப்ப ஒரு ஒரு கொஞ்சம் முன்னமா தான் எல்லாம் காய்ச்செல்லாம் சொல்லிட்டு வச்சது.
மற்ற எல்லாருக்கும் இப்படி ஒரு மனசு வராதான்
ஓ
கண்டிப்பா உண்மைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அம்மா.
பார்த்தோன்னே
அதெல்லாம் வந்துட்டு எங்களுக்கு வந்து இவ்வளவு தூரம் செஞ்சிருக்கு. உண்மைக்கு பெரிய சந்தோஷமா இருக்கு எங்களுக்குமே. மிகப்பெரிய நன்றி அம்மா. என்று போல என்றுமே எங்களோட சந்தோஷமா கதைச்சாலே காணும் எங்களுக்கு. என்னம்மா
ம்
நூறாண்டு காலம் வாழும்.
சந்தோஷமா. ஓகே. அப்ப நாங்களுமே வந்து வீடியோ முடிக்க போறோம். என்ன முடிப்போமே வீடியோவை?
ஓ இல்லை இல்லை, விடுதலை
இல்லாட்டி அழ போறீங்களா யாராச்சும்?
ஏனும் கொஞ்ச நேரம்
இல்ல அழ போறேன்னா பாட்டு பாட போறீங்களா?
இல்லை இல்லை இல்லை.
அப்ப நாங்களுமே வந்துட்டு வீடியோ முடிச்சுக்கொள்ளும்.
சாப்பாடு கொடுக்குறது
இந்த வீடியோ வந்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்ற சேனல்காரன் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண கொடுங்க சொன்னா நாங்க போற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே நாங்க வந்து அந்த கேக் எல்லாத்தையும் பட்டி ஆகல கொடுத்து சோடாத்தையும் கொடுத்து போட்டு நாங்க முடிப்போம் நாங்கள் வீடியோவை.
கொடுக்க போறீங்க.
ஆமாம் சரி ஓகே. அப்போ நாங்களுமே வந்துட்டு வீடியோ முடிக்கப்போ இப்போ சோடா இருக்கு தானே, இப்போ அது எல்லாத்தையும் வந்து விட்டு இருக்கிறாக்களுக்கெல்லாம் கொடுத்து போட்டு நாங்கள் வீடியோ முடிப்போம். சந்தோஷம் கேக்கெல்லாம் செஞ்சது. அப்போ இந்த அனைத்து உறவுகளுக்குமே வந்து நன்றி. அம்மா விஷ் பண்ண உறவுலேருந்து எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய நன்றி. நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
எல்லாருக்கும் நன்றி.
எல்லாருக்கும் நன்றி. இந்த உடுப்பு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கு?
ஓ, இந்த
ஆர்ட் செலெக்ஷன் ஆ என்றுதான். அப்போ நல்லா இருக்கு உடுப்புமே வந்து வேறு லெவலில் இருக்குது. அப்போ நாங்களுமே வந்துட்டு வீடியோ முடிச்சுக்கணும். நார்மலாக வந்துட்டு எங்களால் முடிஞ்ச அளவில் வந்துட்டு செஞ்சுருக்கோம். பெரியம்மாக்கள் அங்கே யோசிப்பீங்க, பெரியம்மா கொஞ்சம் உடம்பு இல்லாதபடியாக வந்து பெரியம்மா வர இல்லைன்னு. அப்போ நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்ளும்.
ம்.
இந்த வீடியோ கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.